பச்ச கற்பூரம் முதல் பட்டை, ஏலக்காய், கிராம்பு வரை வீட்டில் செல்வத்தை ஈர்க்கும் முக்கிய வாஸ்து குறிப்புகள் செய்து பாருங்கள். நல்ல விஷயம் வீடு தேடி வரும். எப்போதும் வீட்டில் நல்ல விஷயங்கள், செல்வம், மகிழ்ச்சி என அனைத்தும் இருக்க வேண்டும் என நினைப்போம். அப்படி மகிழ்ச்சியான நேரத்தில் திடீரென ஏதேனும் ஒரு துன்பம் நேர்ந்தால் அதனை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் நம்மிடம் இருக்காது. எல்லா நாட்களிலும் துன்பமின்றி சகல சம்பத்துக்களும் எந்நேரமும் வீட்டில் கிடைக்க வேண்டுமென்றால் வாஸ்து குறிப்புகளை பின்பற்றி பாருங்கள். நிச்சயம் நம்பிக்கை, நன்மை கிடைக்கும். பஞ்சபூத ஆற்றல் கிடைக்க ஈசானிய மூலையில் பாரமான பொருட்களை வைக்கக்கூடாது, காலியாக இருக்க வேண்டும் என்பார்கள். இந்த ஈசானிய மூலையில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைப்பது மிகவும் நல்லது. வாரம் இருமுறை வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வீடுகளில் சாம்பிராணி புகை போட்டால் தேவையில்லாத தீமை நம் வீட்டை அண்டாது. இந்த சாம்பிராணியுடன் வெண்கடுகு, மருதாணி விதைகள் போட்டு தூபம் காண்பித்தால் வறுமை நீங்கி செழிப்பு பெறும். கேலண்டரில் குறிப்பிட்டுள்ளபடி உரிய வாஸ்து நாட்களில் வழக்கமான வழிபாடு முடிந்து கண்களை மூடி வாஸ்து தேவதையே போற்றி என 27 முறை சொல்லி வழிபடுவதால் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்கள் நீங்கும். இதே போன்று வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபட்டு சர்க்கரை பொங்கல் படைத்தால் துர்க்கை அம்மன் அருள் கிட்டும். செவ்வாய் பகவானின் அருளாலேயே சொந்த மனை நிலம் அமையும் என்பார்கள். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் செவ்வாயின் அகமகிழ்வார். ஆகவே செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வரளி சாற்றி சுப்பிரமணியரை வழிபடுவது சிறப்பு. ஒவ்வொரு வீட்டின் வசதிக்கேற்ப இருக்கும் பூஜை அறையானது வடகிழக்கு, வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் அமையலாம். பூஜை அறையில் வடக்கு சுவரில் சாளரம் இருப்பது சிறப்பு. சிலர் அலமாரிகளிலேயே பூஜை மாடம் அமைத்திருப்பார்கள். இந்த அலமாரிகளுக்கு 2 கதவுகள் அமைக்கலாம். வெளிப்புறம் திறப்பது போலவும் சிறு சிறு மணிகள் கொண்டதாகவும் அந்த அலமாரி கதவுகளை அமைப்பதால் வீட்டில் எப்போதும் சுபிக்ஷம் நிறைந்திருக்கும். வலம்புரி சங்கு சகலவிதமான தோஷங்களையும் போக்க வல்லது என்பார்கள். வலம்புரி சங்கு பூஜிக்கப்பட்டு வரும் இல்லங்களில் பிரம்மஹத்தி முதலான அனைத்து வகை தோஷங்களும் அகன்றுவிடும். வீடு கட்டுபவர்கள் கைப்பிடி அளவுள்ள வலம்புரி சங்கை நிலைவாசலில் வைத்து வாஸ்து விதிப்படி சங்கு பதிப்பு முறை செய்துவிட்டால் அந்த வீடு 3 தலைமுறைக்கு செல்வ செழிப்போடு குபேர சம்பத்துடன் விளங்கும். சிலர் வீடுகளில் சந்தன வில்லைகளை பயன்படுத்தாமல் சிறு சந்தனக்கட்டை கல்லில் தேய்த்து சந்தனம் திரட்டுவார்கள். இப்படி ஏதேனும் ஒரு வடிவில் சந்தனம் வீட்டில் இருந்தால் செல்வத்துக்கு குறைவே இருக்காது. தினமும் காலை மாலை 2 வேளைகளிலும் வீட்டின் பிரதான நுழைவு வாயிலுக்கு அருகில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். இது சுப மங்கள அடையாளமாகும். இந்த விளக்கானது தெய்வீக அதிர்வுகளை ஈர்க்கும், மகாலட்சுமியை வரவேற்கும் என்று நம்பப்படுகிறது. வீட்டின் தென்மேற்கு திசையில் பணத்தை வைக்கலாம். வடமேற்கு மூலையில் பணத்தை வைக்க கூடாது. எவ்வளவு சிறிய வீடாக இருந்தாலும் வீட்டின் தென்மேற்கு அறையில் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து ஒரு பீரோவை வைத்து அதில் பணம் வைத்து பயன்படுத்துங்கள்.
செல்வ வளம் சிறப்பாக இருக்கும். சிவப்பு நிற துணியில் கிராம்பு, பச்சை கற்பூரம் கட்டி வைத்து பணம் வைக்கும் பீரோவில் வைத்தால் பணம் வீடு தேடி வருமாம். குளியலறையில் எப்போதும் சிறிது தண்ணீர் வைத்திருப்பது நல்லது. தண்ணீர் தூய்மையின் அடையாளம். இதன் மூலம் வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இதேபோன்று வாஸ்துவில் உள்ள சிறு சிறு விஷயங்களை கவனித்து நாம் செய்தால் நன்மை சிறக்கும்.